Namachivayam. Jai Varahi. Happy new year. உலக மக்கள் அனைவருக்கும் வாராகியுடைய நல்வாழ்த்துக்கள், நல்லாசிகள், இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புது வருஷம் எப்படி இருக்க போகுது 2026 எல்லாருமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பு. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த 2025 கிட்டத்தட்ட எல்லாருக்குமே ஒரு ஒரு ஹைக், ஒரு வளர்ச்சியை கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். நிறைய தடுமாற்றத்தில் இருந்தவர்கள், நெக்ஸ்ட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருந்தவங்க, நிறைய அரசியல் நண்பர்கள், அரசியல் தலைவர்கள், நிறைய அரசியல் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு நல்ல ஃப்யூச்சர் கிடச்சிது, ஒரு பெரிய செட்டில்மெண்ட்டு கிடச்சிதுன்னு நம்ம சொல்லலாம். ஒரு நல்ல இடத்துல போய் அவங்க செட்டில் ஆகிட்டாங்க அப்படி கூட நம்ம சொல்லலாம். அப்போ அதை போல் இந்த 2025 எனக்கு தெரிஞ்சு ஒரு 80% உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களுக்கு சிறப்பாகவே இருந்தது, நல்லாவே இருந்தது, எந்த குறையுமே இல்லை. மேபி ஒரு 20% மட்டும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில கஷ்ட நஷ்டங்கள் இருந்திருக்கலாம். ஒரு 20% மட்டும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில கஷ்டங்கள் இருந்திருக்கலாம். மேபி மெயினாக ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், வேலை போயிடுச்சு, வேலை தேடினேன், வேலை கிடைக்கல, அண்ட் then அதில் வந்து ட்ரபுள், இல்லைன்னா அங்கே வந்து இது என்ன ஒரு சட்ட சிக்கல்கள் மாட்டி விட்றது, ஒரு கேஸ் போடுற மாதிரி இருக்குது, ஒரு வீண் பழி சுமத்துவது, ஒரு பெரிய ஆபத்தில் போய் மாட்டிக்கிறது. இப்போ அவங்க வந்து அந்த ஊரில் வெளிநாட்டில் வந்து கேஸ் போடுற மாதிரி அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி ஜாப் ரிலேட்டடாக அல்லது ஒரு ஃபேமிலி ரிலேட்டடாக அண்ட் then business ரிலேட்டடாக நிறைய அன்பர்களுக்கு இந்த பிஸ்னஸ் ரிலேட்டடாக ஒரு கிட்னஸ், ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கிறது. பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய அன்பர்களுக்கு நம்ம நிறைய பார்க்குறோம். ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வச்சு நடத்துகிறாங்க, வருஷத்துக்கு ஒரு 100 கோடி ரூபாய்க்கு மேலே டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்க. அவங்கள ஒரு கிடிட்னஸ் வந்துடுது, ஒரு நடுக்கம் வந்துடுது. ஆர்டர்ஸ் குறையுது, லேபர்ஸ் சரி இருக்க மாட்டேங்கிறாங்க, இல்லைன்னா ஆர்டர்ஸ் இருக்குது, லேபர்ஸ் இல்லை, லேபர்ஸ் இருந்தால் ஆர்டர் இல்லை, ரெண்டுமே ஈக்குவலாக இருந்தாக்கா வெளியில் பேமெண்ட்டு வர மாட்டேங்குது. ஸோ இது மாதிரியான எக்ஸ்போர்ட்டு ரிஜெக்ஷன் வர்றது, இதெல்லாம் பெரிய சவாலாக இருக்குது. அப்போ எனக்கு தெரிந்த ஒரு 80% பீப்புள்ஸ், பிஸ்னஸ் செக்டராகட்டும், இல்லை ஜாப் செக்டராகட்டும், ஃபேமிலி செக்டரு, சினிமா துறையில் சினிமா துறையில் அரசியல் நண்பர்கள், எனக்கு நிறைய அரசியல் நண்பர்கள் இருக்கிறார்கள், ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இப்போது ரன்னிங்கில் இருக்கக்கூடிய நிறைய அரசியல் நண்பர்கள் நம்ம தமிழ்நாடு மட்டும் அல்லாது கர்நாடகா, பெங்களூர் ஆகட்டும், இல்லை ஆந்திர பிரதேஷ் ஆகட்டும், தெலுங்கானா ஆகட்டும், நம்ம இடத்துல வாராகி இடத்துல வராத அரசியல் தலைவர்களே இல்லை. அப்போ அனைவருக்குமே 2025 ஒரு மிக சிறப்பாகவே எதிர்பார்ப்போடு அமைந்தது. ஒரு 20% அன்பர்களுக்கு மட்டும்தான் சில கஷ்ட நஷ்டங்கள் இருந்தது. அப்போது 2026 பிறக்க போகுது. 2026 இது எப்படி இருக்க போகுது? இதில் மெயினாக 3 சப்ஜெக்ட். ஒன்று சனி பெயர்ச்சி, இன்னொன்று குரு பெயர்ச்சி, இன்னொன்று ராகு கேது பெயர்ச்சி. 3 பெயர்ச்சிகளை இந்த புது வருஷம் உள்ளடக்கி உள்ளது. அப்போ சனி பெயர்ச்சின்னு வந்துட்டுனாக்கா கும்பராசிக்கு பாத சனி, ஜென்மராசி மீன ராசிக்கு ஜென்ம சனி, மேஷ ராசிக்கு சனி ஏழரை சனி ஆரம்பம். இது திருநள்ளாறு சனி பெயர்ச்சி, இது நிச்சயம் நடக்கும், ஜெயிக்கும். குரு பகவான் குரு பெயர்ச்சி வந்ததுன்னா குரு வந்து கடகத்தில் உச்சம் பெற்று விளங்கப் போகிறார். குரு சனி தொடர்பு, நிறைய அரசியல் ஆதாயங்கள், நிறைய அன்பர்களுக்கு அது ஒரு கோடீஸ்வர யோகத்தை தரப்போகுது. அதே போல் ராகு கேது பெயர்ச்சி, மகரத்தில் ராகு, எங்க கடகத்தில் கேது. இப்போ இந்த 3 பெயர்ச்சிகளை உள்ளடக்கியது தான். ஸோ இந்த 4 பிளானட்டை உள்ளடக்கியது தான் இந்த 2026 எப்படி இருக்க போகுது அப்படி ஒரு காம்போ மாதிரி 12 ராசிக்கும் தனித்தனியாக தனித்தனியாக நம்ம பார்க்க போகிறோம். வாருங்கள், புத்தாண்டு ராசி பலன் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு. அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, 2026 கும்பராசி அன்பர்களே, 2026 மிகவும் சிறப்பான வருடம். இதனால் வரையில் உங்களுக்கு ஜென்ம சனி இருந்தது. வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம், நிறைய குழப்பம் இருந்தது. போயிட்டாரு, போகலை, முடிஞ்சது, முடியலை, இப்படியா நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருந்தது. ரெண்டாவது, இந்த ஏழரை சனியால் நிறைய பிரச்சனைகளை ஒரு 6 வருஷத்தில் உங்கள் வாழ்க்கையே அது மாற்றிருக்கும். இந்த ஏழரை சனி ஆரம்பித்து ஒரு 6 வருஷத்தில் 2021லேருந்து 4 வருஷனே கூட வச்சுக்கோங்களேன், டோட்டலாக உங்கள் வாழ்க்கையையே அது சேஞ்ச் பண்ணியிருக்கும், ஸ்டைலையே மாற்றிட்டுருக்கும். அந்த அளவுக்கு ட்ரபுள் கொடுத்த சனி பகவான் உங்களை விட்டு நல்லா 2 பக்கம் தள்ளி போயிடுறார். 60 டிகிரி தள்ளி போயிடுறார். சனியுடைய தாக்கம் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு குறைவு. சனி பார்வை இருக்காது கும்பராசி அன்பர்களே. ஆமாம், 30 டிகிரி தள்ளி போயிடுறார் அவர் உங்களுக்கு.
30 டிகிரி சனி தள்ளி போயிட்டாருன்னா சனியால் எந்த பிரச்சனையும் வராது, நிம்மதி அதிகரிக்கும். மெயினாக கும்பராசிக்கு என்ன வேணும்? அப்பா நிம்மதியாக இருந்தால் போதும்டா. வருமானம் 10 ரூபாய் கம்மியாக கூட வரலாம், பட்னி கூட இருக்கலாம், நிம்மதி முக்கியம். எவ்வளவோ பெரிய பெரிய குடும்பங்கள், கௌரவமான குடும்பங்கள், எனக்கு மாதம் 4 லட்ச ரூபா வாடகை மட்டும் வருதுங்க சாமி, நிம்மதி இல்லை. எங்கள் வீட்டுக்காரனுக்கு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிருக்காரு, திடீர்னு ஒருத்தர் வந்து பழகிறாரு, என்னால் முடியல, வேணான்னு மறுக்க முடியல. இதெல்லாம் நிறைய கும்பராசி அன்பர்கள் நான் பார்த்துட்டேன். நிறைய கும்பராசி பெரிய குடும்பமாக இருக்கும், நல்லா ஒரு பேக்கப் இருக்கும், 4 வீடு 5 வீடு இருக்கும், பசங்க 2 பசங்க இருப்பாங்க, தேவையில்லாத உறவு முறைகளாக இருக்கும். பட் நம்ம அதை ஒன்றும் சொல்ல முடியாது, அவங்க ஜாதக அமைப்பு. இதை மாதிரி பல சிக்கல்கள், வீட்டுக்கு தெரியாமல் கணவன்மார்கள் ஆண்கள் ஏதாவது பழகிறது, இதெல்லாம் வாழ்க்கையையே புரட்டி போட்டு இருக்கும். பிஸ்னஸ்ஸு எத்தனையோ கும்பராசி என்பர்கள் இன்னும் ஜாப் வந்து பர்மனெண்ட் ஆகாமல் இருக்குது. அது கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக, இன்னும் சிஎல்லாகவே இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஜாபு பர்மனெண்ட் ஆகிடுச்சுன்னா அவங்களுக்கு ட்ரிபிள் மடங்கு சேலரி ஆகிடும். முதல்ல ஜாப் செக்யூர் இருக்கும் உங்களுக்கு. வேலைக்கான போராட்டங்கள் உள்நாடாகட்டும் வெளிநாடாகட்டும், அப்போ வேலையில் போராட்டங்கள் நிச்சயமாக கவலை வேண்டாம் கும்ப ராசி அன்பர்களே. இந்த 2026 உங்களுக்கு சூப்பராக இருக்க போது. நான் சொன்ன மாதிரி இந்த கஷ்டங்கள்லாம் இருக்குமே, ஆனால் அவையெல்லாம் விலகும். அதுக்கெல்லாம் விலகுவதற்கான வழி வகையெல்லாம் இருக்குது, ரகசியம் இருக்குது, நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். என் கஷ்டம் தீருமா சாமின்னா கண்டிப்பாக உங்கள் கஷ்டம் தீரும். நீங்கள் ஒன்றும் கஷ்டப்படணும்னு தலையெழுத்து கிடையாது. உங்களுக்கு நீங்கள் இன்னும் ஒரு நல்ல குருவை சந்திக்கலைன்னு அர்த்தம். அதை கேட்டு அவரை பார்த்து சந்தித்து அதற்கான வழிமுறைகளை எழுதி வாங்கி செயல்படுவீர்களானால் வெற்றி நிச்சயம், நிம்மதி கிடைக்கும். அதே போல் வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், அவங்கள பாஸ் கூட சரியில்லை, என் மேனேஜர் சரியில்லை, எனக்கு மேலே பாஸ் சரியில்லை, அவங்களாம் எனக்கு பிரச்சனை பண்ணுறாங்க, இல்லை நான் வேலையை விட்டுட்டு வந்துடலாமான்னு இருக்கிறேன், இடமாற்றம் கேட்குறேன், ட்ரான்ஸ்ஃபர் கேட்குறேன், மெயினாக ப்ரமோஷன் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன் சாமி, எனக்கு ரொம்ப டஃப்பாக இருக்குது, எப்போயோ வந்திருக்க வேண்டிய ப்ரமோஷன் அது இன்னும் எனக்கு ப்ரமோஷன் கிடைக்காம இருக்குது. ஸோ வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், பதவி உயர்வுகள் கிடைக்கும், இடமாற்றங்கள் இருக்கும், கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே.
அதே போல் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமேயானால், பெரிய பெரிய பிரச்சனைகள் இருக்குமேயானால், உயிர் போகிற பிரச்சனை, சிறை தண்டனை பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, என்கொயரிகள், அது கவர்மெண்ட் ஜாபோ ப்ரைவேட் ஜாபோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவனமாக இருக்க வேண்டும். அந்த பிரச்சனைகள் எல்லாம் கூட இந்த 2026 சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு என்கொயரி இருக்குதுங்க சாமி, ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸ் ஒரு என்கொயரி இருக்குது, எனக்கு பெனிஃபிட்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க, நான் சஸ்பெண்டில் இருக்கிறேன். இல்லைங்களா? ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து சஸ்பெண்டில் இருக்கிறேன் சாமி, அவங்க தலைவரே சொல்கிறாங்க. அப்புறம் தானே கீழே வேலை செய்யக்கூடியவங்கெல்லாம் பிடிஓக்கள்லாம், புரியுதுங்களா? அன்றைக்கி ஒரு பிடிஓ ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு, இங்கே தான் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிறாங்க. ஒரு பிடிஓனா ஒரு நல்ல ஒரு ஹையர் ரேங்க், அது தாசில்தாருக்கு அடுத்த ஸ்டேஜு, சப் கலெக்டருக்கு கீழே. ஸோ அந்த மாதிரிலாம் எத்தனையோ அரசு அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள், இவங்க எல்லாரும் அரசியல் தலைவர்கள்லாம் கூட கும்பராசியாக இருப்பார்களே ஆனால் ரொம்ப டஃப் கொடுத்துருக்கும். பணங்கள் எல்லாம் வீண் விரயமாயிருக்கும், கண்ணாமுனான் பணங்கள் வீண் செலவாயிருக்கும், வீண் பழி அவமானங்கள் ஏற்பட்டிருக்கும், தலைகுனிவுகள் ஏற்பட்டிருக்கும். அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையை சார்ந்தவர்கள், மடாதிபதிகள், ஆன்மீக பெரியோர்கள், சனி கும்பத்தை சேருங்க, ஆன்மீக பெரியோர்களை சேருங்க, மடாதிபதிகளை சேருங்க, அவங்களும் டஃப் கொடுத்துருக்கும். அங்கே கூட வேலை செய்கிறவங்க, அந்த மடத்தில் இருக்கிறவங்களே அவங்களுக்கு பிரச்சனையை பண்ணியிருப்பாங்க, திருட்டுக்கள் நடந்திருக்கும், தெஃப்ட்டு நடந்திருக்கும், கண்டுபிடிச்சிருப்பாங்க, மனசுக்கு கஷ்டமாக இருக்கும், வலி இருக்கும், வேதனை இருக்கும். அப்போ இந்த மாதிரியான மன வலி, வேதனை இவையெல்லாம் விலகி மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய நிலையான மகிழ்ச்சி இருக்கும் 2026. கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. அதே போலத்தான் நிர்வாகம் சம்பந்தப்பட்டது, தொழில் அமைப்புகள் சம்பந்தப்பட்டது. அது கம்பெனியாக இருக்கலாம், ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், தொழில் அமைப்புகள், share market, stock market, trading செய்யக்கூடியவர்கள், அதே போல் கம்பெனிஸு, பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, மல்டி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, குரூப் ஆஃப் கம்பெனிஸு, கார்ப்பரேட் நிறுவனங்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, டிரான்ஸ்போர்ட்டு, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டு, அப்புறம் கேட்ரிங், இல்லைன்னா வந்து உங்களுக்கு டூர்ஸ் அண்டு பேக்கர்ஸ் அந்த மாதிரி பண்ணக்கூடியவங்க, அதே போல் பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, ஆயில் மில்லாக இருக்கலாம், காட்டன் மில்லாக இருக்கலாம், ரைஸ் மில்லாக இருக்கலாம், பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், விவசாய பெருமக்கள், விவசாயத்தை மறந்துடக்கூடாது. எனதருமை விவசாய பெருமக்கள், அந்த விவசாயம் சார்ந்து எக்ஸ்போர்ட் பண்ண ஃப்ளவரு இல்லைன்னா வந்து ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, இதெல்லாம் ஒரு பெரிய ஹோல்சேலோ பிஸ்னஸோ எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டோ பண்ணக்கூடியவர்கள். கால்நடை பண்ணைங்க, பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஆட்டு பண்ணைங்க, கோழி பண்ணைங்க, முட்டை பண்ணைகள், தீவன பண்ணைகள், விவசாயம் சார்ந்து உரப்பண்ணைகள், இந்த மாதிரிலாம் பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், கம்பெனிஸ் வச்சு ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அப்போ நீங்கள் எந்த மாதிரியான தொழில், பேங்க் செக்டராக இருக்கலாம், ப்ரைவேட் ஃபைனான்ஸாக இருக்கலாம், புரியுதுங்களா, ப்ரைவேட் பேங்காக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தால் வேர்ல்டு வைடு உங்கள் தொழிலில் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள், கஷ்ட நஷ்டங்கள், குறைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் எனதருமை கும்பராசி அன்பர்களை. இந்த 2026 அந்த தொழில் சிறப்பாக இருக்கும். மெயினாக இடதோஷங்கள் நிவர்த்தியாகும். ஒரு தொழிலோ ஒரு குடும்பமோ நேற்று வரல நல்லா இருந்த சாமி திடீர்னு தான் இப்படி ஆச்சு, 6 மாதமாக இப்படி இருக்குது, 8 மாதமாக இப்படி இருக்குது, 1.5 வருஷமாக இப்படி இருக்குது, ஒரு கால அளவை சொல்லி ஒரு டைம் அவுட்டை சொல்லி இந்த காலத்துலேருந்து தான் 2022 தான் சாமி எனக்கு கஷ்டம்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதற்கு காரணம் இடதோஷம். அந்த வீடு அல்லது அந்த இடம் அல்லது அந்த பூமி அல்லது அந்த ஃபேக்ட்ரி ஒரு தோஷத்தில் இருக்குன்னு அர்த்தம். அப்போ இதையெல்லாம் கூட அறிந்து நீங்கள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக இந்த 2026 அது சரி செய்யக்கூடிய காலம். அப்போ ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பிரச்சனைகளை தெரிந்து அறிந்து ஒரு நல்ல குருவின் மூலமாக உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் விடுபட்டு மகிழ்ச்சியான வருடமாக, நிம்மதி அதிகரிக்கக்கூடிய மாதமாக, சிறப்பான வருடமாக இந்த 2026 உங்களுக்கு அமையப்போகிறது கும்பராசி அன்பர்களே.